தொடர்ந்து நம்மிடையே பாஜகவை சேர்ந்த Pon Radhakrishnan இணைப்பில் வர இருந்தார். பிறகு அவரோடு பேசலாம். தற்போது திமுகவின் செயற்குழு தீர்மானங்கள் என்பது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதிமுகவும் பாஜகவும் கைகோர்த்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தில் கபட நாடகம் ஆடுவதாக அதிமுக மீது குற்றம் சுமத்தி இங்கு தீர்மானம் என்பது செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல டங்ஸ்டன் விவகாரம், அமித்ஷா விவகாரம், ஒரே நாடு ஒரே தேர்தல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு மத்திய அரசு மீது குற்றம் சாட்டி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நம்மிடையே பாஜகவை சேர்ந்த திரு Pon Radhakrishnan இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ மத்திய அரசு மீதான கண்டனத்தை தெரிவித்து தீர்மானங்கள் திமுக செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது தொடர்பா பத்திரிகையாளர் திரு tharasushyam குறிப்பிடும் போதும் அமித்ஷா விவகாரத்தை மையமாக வைத்து இவர்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைக்கிறாங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு விஷயம், ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வந்து நாட்டினுடைய இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு கட்டாயமான ஒரு தேவை. பணம் படைத்தவர்கள் அளவுக்கு சூழ்நிலைகள் மாறியிருக்கிறது. வந்து மோசமான ஒரு முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த போது போதெல்லாம் அவர்கள் இது குறித்து மிகப்பெரிய வேதனைகளை அடைந்திருக்கின்றார்கள். ஒரே தேர்தல் வேண்டும் என்கின்ற நிலைக்கு அவர்களும் யோசித்திருக்கின்றார்கள், பேசியிருக்கின்றார்கள், கலைஞர் அவர்களும் பேசியிருக்கின்றார்கள். அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த காலகட்டத்தை பற்றி கவலைப்படாமல் இன்னைக்கு அவங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய காரணத்தினால அதை பற்றி மட்டும் கவலைப்பட்டு கொண்டு அவர்கள் முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால் நாட்டின் மீது அவர்களுக்கு அக்கறை இல்லை என்பதை பட்டவர்த்தனமாக அவர்களுடைய தீர்மானம் காட்ட முடியும். அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டினுடைய என்னை பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் தெய்வத்துக்கு அடுத்தபடியாக வைத்து பூஜை அளவுக்கு எப்படி மகாத்மா காந்தி அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசத்தை வடிவமைத்தவர்களிலே இவர்களெல்லாம் மிக முக்கியமான பங்கு வகித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவருடைய பெயரை வந்து அரசியல் லாபத்துக்காக இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் பட்டியலினத்து மக்கள் மீது இவர்களுக்கு என்ன திடீர் பாசம் பொங்கிட்டு வந்துகிட்டு இருக்குது? அவசர நிலை காலகட்டத்துல வந்து டெல்லியில இருந்து வெளியே அங்கிருந்து மாற்றி அவர்களுக்கு கட்டாய கருத்து செய்தது யாரு? இந்த காங்கிரஸ் அரசாங்கம் தானே. இதே ராகுல் காந்தி சித்தப்பா பண்ணாரு. உங்களுக்கு எப்பெல்லாம் அரசியல் நெருக்கடி வருதோ, இந்த மக்களுடைய வாக்குகள் இல்லாமல் நம்மால் ஜெயிக்க முடியாது என்கின்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறதோ, அப்போ நீங்க பட்டியலினத்து மக்களுடைய நலத்தை பற்றி பேசுறீங்க, இஸ்லாமியருடைய நலத்தை பற்றி பேசுறீங்க. மற்றபடி இவர்களுக்கு எந்த வகையிலும் கூட இவர்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
இணைப்பில் வந்து பதிலளித்தமைக்கு நன்றி திரு Pon Radhakrishnan.